புத்தம் புது காலை, பொன்னிற வேளை, அழகின் தமிழ் மொழிக்குள் உங்களை வரவேற்கின்றேன். புத்தாண்டுனா நம்ம எல்லாரும் எவ்வளோ உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கோம்ல. ஏன் அதுக்காக ஒரு வருஷம் காத்திருக்கணும்? ஒவ்வொரு நாளின் புத்தம் புது பிறப்பையும் மகிழ்ச்சியை கொண்டாட ஒரு ரகசியம் சொல்லித்தரவா? என்ன கேட்கலையா? திரும்ப சொல்றேன். நிஜமாவே கேட்கலையா? இன்னும் ஒரே ஒரு தடவை தான் சொல்லுவேன், நல்லா கேட்டுக்கோங்க. கேட்கவே இல்லையா? இதுதான் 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 அந்த ரகசியமே. அடுத்தவங்க நம்மளை பத்தி சொல்ற குறைகளையும் நிறைகளையும் கேட்காம இருந்தோனாலே அந்த புத்தம் புது நாள் நம்மளுக்கு மகிழ்ச்சி கலந்த கொண்டாட்டத்தை தரும். நித்தம் நித்தம் புதுமை செய்வோம்.